வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது garudan Soori அவருடைய நடிப்பில் வந்திருக்க படம். ஸோ Soori ஹீரோவாக விடுதலைக்கு அப்புறம் வர ஒரு படம். படம் எப்படி இருக்குது? படம் வந்து ரொம்ப அட்டகாசமான படம். படத்துடைய கதை என்னென்னா, இரண்டு நண்பர்கள் Sasikumar, உன்னி. ஸோ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு நெருக்கமான நண்பர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உன்னிக்கு வந்து ஒரு நட்பு ரீதியாக பழக்கமாகிற சின்ன வயசில் நம்ம Soori. ஸோ அவர் என்ன சொன்னாலும் ஒரு அடியாளாக என்ன வேணால் அவருக்காக பண்ணுவாங்கிற உயிரே கொடுக்குற அளவுக்கு இருக்கிற Soori, உன்னிக்கும் இருக்கிற அவருக்கும் ஒரு தொடர்பு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணு பேரை சுற்றி தான் கதை நவருதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா Sasikumar வந்து நட்புக்கு ரீதியாக, நட்புனாலே Sasikumar இருக்கிற அளவுக்கு டிக்ஷனரியிலே போட்டுடலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிறார். ஸோ உன்னி வந்து ஒரு காலகட்டத்தில் சமய சந்தர்ப்பங்களால் மாற்றப்படுகிறார். ஸோ மாறி அவர் என்னென்ன தப்பு பண்ணுறார், அதில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, அதில் வந்து சசிகுமாருக்கு என்ன ஆகுது, அதுக்கப்புறம் Soori என்ன மாதிரி ரியாக்ட் ஆகிறார், இதுதான் கதை. நான் இது சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன கதை இது. ஸோ இப்படி தான் போகுது கதை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸில் பார்த்தீங்கன்னா Sasikumar வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். எப்போதுமே சட்டிலாக யதார்த்தமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார் Sasikumar. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உன்னி முகுந்தனுடைய கை பார்த்தீங்கன்னா அந்த அவ்வளோ பெருசாக இருக்குங்க. என்னங்க ஒரு தொட சைஸு கை, அப்படி ஒரு எக்ஸசைஸ் பாடி. ஸோ உன்னி வந்து அவர் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். ஸோ இதில் வந்து மலையாள படங்கள் அவர் நிறைய பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவருடைய ரோல் வந்து ரொம்ப மெயினான ரோல். அவர் தான் ஒரு வில்லன் மாதிரி, ஒரு பெரிய வில்லன் மாதிரி. அவர் வந்து முதல்ல ஒரு நல்லவராக இருக்கிறவர் ஒரு காலகட்டத்தில் வந்து மாறி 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 எப்படிலாம் வந்து கெட்டவராகி எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறாருங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அவருடைய உன்னியோட வேலையும். அதுக்கப்புறம் Soori தான் இதில் வந்து மெயின் ஹீரோவே. சூரியோடைய கேரக்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து Soori வந்து இந்த காமெடிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப யதார்த்தமாக ஒரு அப்பாவியாக எதுக்கு எதையுமே வந்து ஐயோ அவ அண்ணன் சொல்லிட்டா சரி அப்படிங்கிற லெவலில் வந்து இருக்கிறதும், ரெண்டு அரை அரைஞ்சாலும் திருப்பி போயிட்டு அவர்கிட்டே வந்து சாதாரணமாக பேசுகிறதும் சரி. ஸோ அந்தளவுக்கு வந்து உன்னிக்கும் சூரிக்கும் இருக்கிற அந்த ஒரு நட்பு ரீதி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் Sasikumar உன்னியுடைய நட்பு ரீதி எல்லாமே ரொம்ப நல்லா கொண்டு போயிட்டு செகண்ட் ஹாஃப்க்கு மேலே நடக்கிற சம்பவங்கள், சில பணம், இடம், பொன், பொருள் இதெல்லாம் வந்து வாழ்வியலில் வரும்போது என்ன மாதிரி மாறுபாடுகளுக்கு மனிதர்கள் உள்ளாகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாறுதுங்கிறத வந்து உன்னி கேரக்டர் மூலியமாக பண்ணியிருப்பாங்க. படத்தில் வந்து அந்த ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய கதைகள். இப்போ வந்து தளபதி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நண்பர்களை பற்றிய கதை தான். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே இந்த இரண்டு நண்பர்கள் கதையெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து ஒரு சூப்பர் ஹிட்டு ஃபார்முலா தான். அதை தான் வந்து துரை செந்தில்குமாரும் எடுத்திருக்கார். துரை செந்தில்குமார் வந்து எடுத்திருக்க ரெண்டு வந்து தனுஷை வச்சு எடுத்திருக்கார், ரெண்டு படம் வந்து சிவகார்த்திகேயன் வச்சிருக்கார். எல்லாமே ரொம்ப நல்ல படங்கள் தான்.
அதனால் அவர் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையும் இந்த படத்துக்கு வந்து நீங்கள் போய் பார்க்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கார். அவரோட ஒர்க் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கமர்ஷியல் டேரக்டருக்கு என்னென்ன மாதிரியான ஃபார்முலா யூஸ் பண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுமோ அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வாட்டி வந்து வாட்ச் பண்ணலாம். இதில் வந்து புதுமையாக ஏதாச்சும் இருக்கானா, புதுமையாலாம் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து சூரியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். இதில் வந்து பாதிப்புன்னு சொல்ல போனால் ஒரு கதையோட பாதிப்பில் வந்து மெயினாக இருக்கிறது வந்து பாலா படம் பார்க்குற மாதிரி இருக்கும் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போதெல்லாம். ஏன்னா வந்து அந்த பேக்ராஃப்ட்டு, கிளைமேக்ஸ் போர்ஷன் எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த <clears throat> ஒரு பாலாவுடைய படங்கள் நம்ம திருப்பி ரிப்பீட்டாக பார்க்குற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ எல்லாருமே ஒரு வாட்டி இதை வந்து தியேட்டரில் போய் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்திருக்கானா பாலா படம் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரிப்பீட்டடாக வர மாதிரி இருக்கும். பிதாமகன்லேருந்து நந்தாலேருந்து எல்லா படங்களும் உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி வந்து பர்ஃபார்மன்ஸ் லெவல்லையும் சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப அட்டகாசமான ஃபிலிம், டெக்னிக்கலியும் நல்லாயிருக்கு. இதில் சொதப்புன ஒரே ஒரு ஆள் யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல் எடுபடலை. ரீ ரெக்கார்டிங் வந்து யாரை வச்சு போட்டாங்க, எவர் தான் பண்ணாரா யார் போட்டாங்க தெரில. ஸோ அது மட்டும் பாட்டு கொஞ்சம் நல்லா நின்று இருந்துன்னா இந்த படம் நல்லாயிருக்கும். யுவன் ஏன் வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் அப்போ எதுக்கு இசையமைக்கணும், இசையமைக்காமல் பேசாமல் போயிடலாம் இல்லையா? எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஹிட்டே கொடுக்காம ஏனோ தானோன்னு இசையமைக்கிறது வந்து யுவன் ஏன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த காலத்துலேருந்து எவ்வளோ சூப்பர் பாட்டை கொடுத்த யுவன் வந்து இதில் வந்து தோற்றுருக்காருன்னு தான் உண்மையான விஷயம். ஸோ அவர் ஒருத்தர் தான் தோத்தார், மற்றபடி எல்லோருமே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. படம் ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ ஃபிலிம் டுடே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.